வணக்கம். TNPSC Group IV பொது தமிழ்ல அலகு 7 இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் 15 கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா THIRUKKURAL தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 10 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஆன்சர் தெரியுதா அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. ஒரு முறை பார்க்கலாம், பார்த்துடுங்க. அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்க 10 கொஸ்டினுக்கும் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கேன். உங்களுடைய இது எத்தனை கொஸ்டின் ரைட் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ THIRUKKURAL சம்பந்தமா நம்ம சும்மா இன்ட்ரோடக்ஷன் மாதிரி ஒன்று பார்க்கலாம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ள நம்ம இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போ சும்மா ஜஸ்ட் THIRUKKURAL பற்றி ஒரு முன்னுரை மாதிரி அப்படின்னு நினச்சிக்கோங்களேன்.
ஸோ திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஒரு அற இலக்கியத்தில் வரும். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நூல் தான் இந்த திருக்குறள். இது வந்து தமிழர் திருமறை அப்படின்னு சொல்லி சொல்றோம். திருக்குறளை வந்து தமிழர் திருமறை, தமிழர் திருமறை என அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். உலக பொதுமறை அப்படின்னு சொல்றோம். உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். குறள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இரண்டடி வெண்பாவை குறிக்கும். குறள் அப்படின்னா இரண்டடி வெண்பாவை குறிக்கும். இது வந்து THIRUKKURAL ல இருக்கக்கூடிய திரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அடைமொழி தான். ஸோ நம்ம வந்து ஒருத்தர் திருன்னு போட்டு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி THIRUKKURAL அது ஒரு அடைமொழி. திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா அடையடுத்த கருவியாக பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். திருக்குறள் அடையடுத்த கருவியாகு பெயர். இது வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. அற இலக்கியத்துல திருக்குறள் பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று திருக்குறள். ஸோ திருக்குறள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால்னு கூட சொல்லுவாங்க காமத்துப்பாலை. ஸோ இந்த 3 பெரும் பிரிவுகளை கொண்டு விளங்குது. 133 அதிகாரம் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு 10 திருக்குறள் வீதம் 1330 திருக்குறள் மொத்தம் இருக்குது. ஸோ குறட்பாக்கள் மொத்தம் எத்தனை? 1330. எத்தனை அதிகாரம்? 133. எத்தனை திருக்குறள் ஒரு அதிகாரத்துக்கு அப்படின்னா 10 திருக்குறள். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க திருக்குறளை. அதில் முதல்ல அறத்துப்பால். அறத்துப்பால் பார்த்தீங்கன்னா 38 அதிகாரங்கள் உடையது. அறத்துப்பால் எத்தனை அதிகாரம்? 38 அறத்துப்பால் அதிகாரங்கள். அதில் பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லி 4 இயலா அதை பிரிச்சிருக்கிறாங்க. அறத்துப்பால் 38 அதிகாரங்கள் உடையது. அதை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பாயிரவியல், அடுத்தது இல்லறவியல், இல்லறம் முடிஞ்சோடனே துறவியலுக்கு போயிடுறோம், துறவறவியல், நாலாவது ஊழியல். மொத்தம் 3 பெரும் பிரிவுகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். அதில் ரெண்டாவது பிரிவு பொருட்பால். ஸோ பொருட்பாலில் பார்த்தீங்கன்னா 70 அதிகாரங்கள் இருக்குது. 70 அதிகாரங்களும் அரசியல், அங்கவியல், ஒழியியல் அப்படின்னு சொல்லிட்டு 3 இயலா பிரிச்சிருக்காங்க. அரசியல், அங்கவியல், ஒழியியல். அ அ ஓ. அரசியல், அங்கவியல், ஒழியியல் அப்படின்னு சொல்லி 3 பெரும் பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. மொத்தம் 70 அதிகாரங்கள் இருக்குது பொருட்பாவில். மூன்றாவது காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால். இதில் பார்த்தீங்கன்னா 25 அதிகாரங்கள். ஸோ 25 காமத்துப்பாலில் 25 அதிகாரங்கள் இருக்குது. களவியல், கற்பியல், அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு தான். களவியல், கற்பியல், ரெண்டே ரெண்டு இயல்கள் தான் இருக்குது. ஸோ திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் இல்லாததில்லை, இணை இல்லை முப்பாலு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ திருவள்ளுவர் வந்து சொல்லாது எதுவுமே கிடையாது. இணை இல்லை முப்பாலு இந்நிலத்தே அப்படின்னு சொன்னா அது எதை குறிக்குதுன்னா திருக்குறளை சொல்லுது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த நூலில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா யாருக்குமே, எல்லாருக்குமே, எந்த காலத்துக்கும் பொருந்துவதாக இருக்குது. உலக பெருமொழிகள் பலவற்றிலையும் இந்த திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
பலராலும் படிக்கப்பட்டுள்ளது, பலராலும் புகழப்பட்டுள்ளது, உலகம் முழுவதும் ஒப்பக்கூடிய சிறந்த கருத்துக்களை கொண்டுள்ளதுனால இது வந்து உலக பொதுமுறை அப்படின்னு சொல்லி சொல்றோம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது பொருந்துறதுனாலையும் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சிறந்த கருத்துக்களை சொல்றதுனாலையும் இதை வந்து உலக பொதுமுறை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஸோ திருக்குறளையோ அல்லது திருவள்ளுவரையோ அல்லது திருக்குறள் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களையோ எடுத்தாளாத அறிஞர்கள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்தது இந்த திருக்குறள். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள். இது சொன்னது யார் அப்படின்னா ஔவையார். ஔவையார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அணுவை மேலும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ அணுவையே பிரிக்க முடியாது, ஆனா அதையே துளைத்து ஏழு கடலையே புகட்டலாம், அந்த அளவுக்கு குறள்ல அவ்வளோ கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஔவையார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சொன்னது ஔவையார். திருக்குறளையும் அந்த திருவள்ளுவரையும் பழந்தமிழ் புலவர்கள் நிறைய பாராட்டி இருக்கிறாங்க, புகழ்ந்திருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு நூலா வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த நூலுக்கு பேரு திருவள்ளுவ மாலை. ஸோ திருக்குறளையும் திருவள்ளுவரையும் புகழ்ந்து அந்த கருத்துக்களை பழந்தமிழ் புலவர்கள் பாடிய அந்த நூலுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. அது பார்த்துக்கோங்க. ஸோ இத்தகைய அந்த திருக்குறளை நமக்கு தந்தவர் தெய்வ புலவர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைச்சங்க காலமாகிய கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கருத்து மாறுபாடு இருக்குது, இருந்தாலும் கடைச்சங்கத்தை சேர்ந்த கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரை சொல்றாங்க. திருவள்ளுவர் பற்றிய உண்மையான வரலாறு இன்னும் சரியா தெரிய வரல. செவிவழி செய்தியா வர்றது தான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் பற்றி கருத்து வேறுபாடு நிறைய இருக்குது. கிமு 31 தோன்றியவர் என்று சிலர் கூறுறாங்க. கிமு 31 அதில் தோன்றியவர் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. அதனால திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, இப்போ 2025 இல்லைங்களா, 2025ஓட அந்த கிமு 31ன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த 31 கூட்டிங்கன்னா அதான் திருவள்ளுவர் ஆண்டு. ஸோ 2025 கூட்டல் 31 அதை கூட்டிக்கிட்டீங்கன்னா அதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு. ஸோ 2025 கூட்டல் 31 திருவள்ளுவர் ஆண்டு, அது பார்த்துக்கோங்க. ஸோ திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமயத்தவரும் அவர் வந்து என்னுடைய சமயம் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரியும்னா வள்ளுவருடைய அந்த உயர்வு, அந்த பெருமை, அந்த பொதுமை கருத்து அதில் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருக்குறளுக்கு நிறைய பேர் இருக்கு. திருக்குறள்ல வந்து நிறைய அடைமொழி சொல்லி சொல்றாங்க. முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்கா முப்பால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூன்று பால் இருக்கிறனால முப்பால். வாயுரை வாழ்த்து, வாயுரை வாழ்த்து அப்படின்னு சொல்லி, உத்தர வேதம், உத்தர வேதம், அது ஒரு வேதம் மாதிரி உத்தர வேதம். பொய்யா மொழி, பொய்யா மொழி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்குது திருக்குறளுக்கு. அதே மாதிரி திருவள்ளுவருக்கும் நிறைய பேர் இருக்குது. முதற்பாவலர், முதற்பாவலர் திருவள்ளுவர், முதற்பாவலர் திருவள்ளுவர். பொய்யில் புலவர் திருவள்ளுவர். பொய்யில் புலவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, திருவள்ளுவர். பெருநாவலர், பெருநாவலர், பெருநாவலர் திருவள்ளுவர். சென்னா போதார், சென்னா போதார், சென்னா போதார், அது திருவள்ளுவர் தான். நாயனாரும் திருவள்ளுவர் தான். அது பாருங்க, இது நிறைய முறை கேட்டிருக்காங்க. நாயனார் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு திருவள்ளுவர். தேவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாதானு பங்கி, மாதானு பங்கி, மாதானு பங்கி யார் அப்படின்னா திருவள்ளுவர் தான். மாதானு பங்கி திருவள்ளுவர். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது திருவள்ளுவருக்கு. திருக்குறளுக்கும் நிறைய பேர் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் திருவள்ளுவர் திருக்குறளை பற்றி நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே 11ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருந்து தான் நம்ம இப்போ பார்த்தோம். நமக்கு TNPSC Group 4ல் பார்த்தீங்க அப்படின்னா 20 அதிகாரங்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த 20 அதிகாரத்தையும் இனி வருங்காலத்தில் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் முன்னே சொன்ன மாதிரி முதல்ல இருக்கக்கூடிய அந்த 10 கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுதான்னு இப்போ பாருங்க. இன்னொரு முறை அந்த 10 கொஸ்டின் மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு ஆன்சர் எத்தனை ரைட்டு அப்படின்றத நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்சர் கொடுத்துருக்குறேன், அதையும் பாருங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.